எழுத்தாளர் ஆ வெண்ணிலா பூச்சிகளை தொலைத்த ஒரு பொழுதில் ஆரம்பித்த பயணம் சோழ வரலாற்றை பேசும் கங்காபுரமாய் கழித்திட தேவதாசிகளின் கலைத்திறனும் ஆளுமையும் என்ற தலைப்பில் முனைவர் பட்டம். சாலாபுரியில் திராவிட கட்சிகளின் அடிமட்ட தொண்டனின் ஆழ்மனதையும் அழகாய் காட்டிட கோடிக்கணக்கான மக்களின் உழைப்பு பயன்பாடு ஆய்வின் வழி நீரதிகாரமாய் நீண்ட வழி நடக்க வசனகர்த்தா, துணை இயக்குனர், இடதுசாரி பார்வை கொண்ட பெண்ணிய கட்டுரைகள் எழுதிட விருதுகளின் விருந்து. ஆம், விருதுகளின் விருந்து. இவர் எத்தனை எத்தனை விருதுகள்! தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை விருது, SRV விருது, SRM விருது, நியூஸ் 18 விருது, நல்லாசிரியர் விருது, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் விருது, சிற்பி அறக்கட்டளை விருது, தேவமகள் அறக்கட்டளை விருது, தமிழ் எழுத்துலகில் தவிர்க்க முடியாத படைப்பாளி திருவண்ணாமலை அம்மை பற்றி ஈண்டெடுத்த திருமகள் ஆ வெண்ணிலா அவர்கள். சிறந்த பெண் படைப்பாளுமை விருதான மேலாண்மை பொன்னுசாமி நினைவு விருதினை பெரியார் மண்ணில் வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம்.